கூடியிருக்கிற அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுநாச்சியின் கொள்ளுபேத்தி வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்துக்கள். நீரின்றி அமையாது உலகு என்கிறான் வள்ளுவ பெருந்தகை. ஆனால் இன்றைக்கு நீர் வணிக பொருளாக மாறிடுச்சு. சர்வதேச நாடுகள் அனைத்தும் சொல்கிறது தண்ணீரை வணிக பொருளாக மாற்றுங்க, அதை ஒரு சந்தை பொருளாக மாற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுல ஒரு காட்ஸ் ஒப்பந்தம் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் கோயம்புத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர்ல சூயஸ் திட்டம், பவானியில இருக்கக்கூடிய நீர் தனியாருக்கு விடப்பட்டதுல இருந்து சிவகங்கையில நீர் தனியாருக்கு விடப்பட்டதுல இருந்து நாளை தஞ்சாவூருக்கும் நடக்கலாம், நாளை திருவையாறுக்கும் நடக்கலாம். அப்படி நடந்தால் என்னவாகும்னா, பொலிவியா என்ற ஒரு நாட்டுல பொலிவியா என்ற ஒரு நாட்டுல தண்ணீர் தனியார் மயமாக்கப்பட்டதன் விளைவு என்னவாச்சுன்னா, அவர்களுடைய சொந்த வீட்டில் அவர்களுடைய சொந்த வீட்டில் அவர்கள் கட்டிய அந்த வீட்டில மழைநீர் சேகரிப்பு தொட்டி வச்சு மழைநீரை சேகரிப்பதற்கு அனுமதி இல்லைன்னா அந்த நிலை நாளை தமிழ்நாட்டுக்கும் வரும். தண்ணீர் என்பது தண்ணீர் மாநாடு, சீமான் தண்ணீர் மாநாடு நடத்துறாரு, தண்ணீருக்கு என்ன ஓட்டா இருக்குன்னு கேக்குறான். தண்ணீருக்கு ஓட்டு அல்ல, ஆனால் தண்ணீர் குடிக்கிற அத்தனை பேருக்கும் ஓட்டு இருக்கு, அத்தனை பேருக்கும் இருக்கு. அறிவார்ந்த மக்களே, ஒன்றுதான். நீங்களோ நானோ போத்தல்ல விற்கிற பத்து ரூபாய் தண்ணீரை வாங்கி குடிக்க முடியும், ஐநூறு ரூபாய்க்கு வித்தாலும் வாங்கி குடிக்க முடியும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தாலும் வாங்கி குடிக்க முடியும், ரெண்டு லட்சத்துக்கு வித்தாலும் போராடியாவது சாக முடியும். ஆனால் காக்கையும் சிறுவியும் காக்கையும் குருவியும் சிட்டும் நாயும் நரியும் என்ன செய்யும் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க. தண்ணீர் மாநாடு என்பது வெறும் தமிழ்நாட்டுக்கான அரசியல் அல்ல, உலக அரசியலை முன்னெடுத்திருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான். நீங்கள் அதற்காகவே இந்த கட்சியில் இருப்பதற்கு பெருமைப்படணும். தண்ணீர் சந்தை பொருளாதாரமாக தனியார் மயமாவதை எதிர்க்கணும், அதை தவிர்க்கணும். அது கட்டாயமாக இந்த நிலத்திலிருந்து குறைந்தபட்சம் நாம் வாழ்கின்ற பகுதியிலாவது தண்ணீர் தனியார் மயத்தில் தனியார் மயமாவதை தவிர்க்கப்படுவதற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியுடைய கொடி சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பறக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.
மாநில இளைஞர் பாசறை செயலாளர், நாகப்பட்டினம் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் தமிழ் முழக்கம் ஃபாத்திமா ஃபர்கானா.
வறட்சியாலும் வெள்ளத்தாலும் விவசாயம் செய்ய முடியாத காலத்தில் காவிரிக்கு அணை கட்டி தண்ணீரை பாசனத்துக்கு பயன்படுத்திய கரிகால சோழன் அவர்களுடைய மண்ணில் திருவையாறில் கூடலூரில் அண்ணன் செந்தமிழ் செந்தில்நாதன் அவர்களுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தண்ணீர் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
தண்ணீரின் தேவையை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கூட்டம். நீரின்றி அமையாது உலகு என்பது அந்த வள்ளுவனின் மொழி. அதை ஒவ்வொருவரும் நினைவில் ஏந்து அப்படிங்கிறது தாய்மாமன் சீமான் அவர்கள் நமக்கு சொல்லுவது. எல்லோருக்கும் பகிர்ந்தளி அப்படிங்கிறது தாய்மாமன் சீமான் அவர்கள் நமக்கு சொல்லுவது. நீரின் தேவை என்ன அப்படிங்கிறத இங்க உணர்த்துவதற்காக இரவு பகல் பார்க்காம முழுவதுமாக அதை பற்றியே சிந்தித்து அதற்காகவே வேலை செய்து தூங்கவே இல்லை. உண்மையா சொல்லணும்னா தாய்மாமன் சீமான் அவர்கள் முழு அதற்காகவே அவரை தயார் பண்ணி கொண்டுட்டு இன்னைக்கு வராரு. அதனால கட்டாயம் இங்க வந்து தண்ணீர் மாநாட்டுக்கு சம்பவம் இருக்கிறது அப்படிங்கிறதுதான் நீங்க எல்லாரும் அவதானித்துக்கணும். இங்க தண்ணீரின் தேவை என்பது ஒவ்வொருவரும் மறந்துடும். அது வெறும் ஒரு வளமாக பார்க்கிறோம். அது நம்மளுடைய அடிப்படை உரிமை என்பதை உணர தவறுகிறோம். அது நம்மளுடைய அடிப்படை உரிமை. தண்ணீர் என்பது அடிப்படை உரிமை. ஆனால் அது இன்னைக்கு சந்தையாக்கப்பட்டிருக்கிறது, வணிகமாக்கப்பட்டிருக்கிறது. காசு கொடுத்துதான் தண்ணீரை கூட வாங்குகின்றோம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப இழிவான நிலை அப்படிங்கிறதை கூட நாம உணராம இருக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு சுமைகள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை எல்லாத்தையும் இன்னைக்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தி காமிப்பதற்காகவே தான் சீமான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சை கேட்பதற்காகத்தான் ஆவலாக இருப்பீர்கள் எல்லோரும். அதனால் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கூடியிருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காவிரியிலே தண்ணீர் கட்டு நாம் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, மாநிலத்தை திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி வராது. நாம் தண்ணீர் கட்டு போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை துரத்தி துரத்தி அடிப்பான். நாம் எந்த போராட்டம் செஞ்சாலும் சரி தண்ணி தர மாட்டான். உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் சரி, காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்டாலும் சரி, காவிரி நடுவுமன்றம் சொன்னாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி தர மாட்டான். முப்போகம் விளைஞ்ச இந்த காவிரி படுகை இன்னைக்கு ஒரு போகத்துக்கு வழி இல்லாம நிக்குது. ஒரு காலத்துல வறட்சி மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் சொல்லப்பட்டுச்சு. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருபத்தெட்டு மாவட்டங்கள் வறட்சி மாவட்டம் ஆயிடுச்சு. இருபத்தெட்டு மாவட்டங்கள் குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு. காவிரியின் கடைமடை பகுதி வரை தண்ணிக்காக அல்லாட வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டாங்க.
என் அன்பு சொந்தங்களே, தமிழ்நாட்டுல வறட்சியான மாவட்டம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்துல பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெறாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia போன்ற அரபு நாடுகள் தண்ணியில தண்ணீர் பெற்றுட்டாங்க.
கரெக்டா ஃப்ரேம் வச்சு அண்ணன் வர வரைக்கும் ஆடியன்ஸ் கட்ட மாட்டேன் அண்ணன் அண்ணன் என்ட்ரி ஆகிறப்ப ஃபுல்லா அண்ணன் அது ஆஃப் பண்ண வேணாம்.
நம்ம ஊர்ல மழைக்காலம்னு ஒரு காலம் இருக்கு, ஆனா துபாயில மழைக்காலம்னு காலம் இல்லை.
மனுஷன் அண்ணன் என்ட்ரி ஆகுறாரு.
சவுதி அரேபியாவில ஆறே இல்லை, ஆறுகளே இல்லாத நாடு சவுதி அரேபியா.
அண்ணன் வந்தாதான் அண்ணன் என்ட்ரி ஆகிறப்ப ஃபுல்லா அண்ணன் டைலாக் யாரும் வேண்டாம்.
ஆனா என்றைக்காவது அந்த அரபு நாட்டுல தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை இந்த செய்தியை கேள்விப்பட்டது உண்டா?
அண்ணன் என்ட்ரி
ஒருபோதும் இல்லை. இத்தனைக்கும் அங்க மக்களாட்சி நடக்கல, மன்னராட்சி நடக்குது.
உங்களுக்கு ஃபோர் ஜி கிடைக்குதா? ஃபைவ் ஜி கிடைக்குதா?
அங்க தேர்தல் கிடையாது, அரசியல் கிடையாது, கட்சி கிடையாது.
கொடுங்க பாப்போம். அனுப்பி வச்சு இல்ல இல்ல வச்சு அனுப்ப அதான் சொல்றேன், உங்களுக்கு அண்ணன் வந்தாங்க.
மன்னன் ஆள்றான், துபாயை ஷேக் ஆள்றான். ஒரு மன்னன் ஆள்கிற போது அந்த மன்னனுக்கு கிடைச்சா போதும், குடும்பத்துக்கு கிடைச்சா போதும், உறவு கிடைச்சா போதும் நினைக்கல. கடைக்கோடி வரை நீரை தட்டுப்பாடு இல்லாத கொண்டு போய் சேர்க்கிறேன்.
அண்ணா
அங்க மழை பொழிவு இல்ல, கடல் வளம் இருக்கு.
அண்ணன் காது கேட்கலாமா?
கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களை கொடுத்துறாங்க. ஆனால் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டு ஒன்றுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர்.
நான் இல்ல நம்பரு கார்டு நீங்க தானே வச்சிருக்கீங்க?
உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு எண்ணூறு மில்லிமீட்டர்.
கார்டு
தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். அந்த மழை நீரை ஏரிகள், குளங்கள், குட்டைகள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். எந்த காலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத வாழ முடியும். இதே காவிரி படுகை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள். அந்த சோழ மன்னன் காவிரியை கொண்டாடி தீர்த்தான். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரி என்று காவிரியை கொண்டாடி தீர்த்தான். பாண்டிய மன்னன் வைகையை கொண்டாடி தீர்த்தான். பொய்யா குலக்கொடி என்று வைகையை கொண்டாடினான். பாரதி வந்து சுதந்திரத்துக்காக பாடினா எல்லாருக்கும் தெரியும். ஆனா சுதந்திரம் பெற்ற நாட்டுல பாரதி வாழல. அடிமை இந்தியாவில பிறந்து அடிமை இந்தியாவில செத்து போனவன் பாரதி. அவன் பாடினா அடிமை இந்தியாவில காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை போனதி என மேவியாறு பாட ஓட திருமணி செலுத்த தமிழ்நாடு. வெள்ளக்கார ஆட்சி காலத்துல அடிமை இந்தியாவில வளம் கொளித்தது, ஆறுகள் செழித்தது. ஆனா சுதந்திர இந்தியாவில ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது. காவிரியில தண்ணி வரல, போராட்டம் போராட்டம் நடக்குது. சட்ட போராட்டம், அற போராட்டம், எல்லா போராட்டமும். காவிரியில தண்ணி கட்டு போராடுகிற வழியில காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி, காவிரி ஆற்றின் துணையாறு பவானி, காவிரி ஆற்றின் துணையாறு நொய்யல். இந்த ஆறுகள் தமிழ்நாட்டில் எந்த நிலையில் இருக்கிறது? ஒரு மனிதன் நஞ்சி அடைந்தால் வாயிலே நுரை தள்ளி அவன் சாவது போல நொய்யலாற்று படுகை முழுமைக்கும் நுரை தள்ளி கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களை, இரண்டாயிரம் ஆண்டுகளை திரும்பி பாருங்க. எண்ணற்ற மன்னர்கள் வந்தார்கள், அரசர்கள் இந்த நிலத்தை ஆட்சி செய்தார்கள், படையெடுப்பை நிகழ்த்தினார்கள், போர் புரிந்தார்கள், சண்டையிட்டார்கள். வாதாபி எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, புத்த மடங்கள் நொறுக்கப்பட்டது, கோயில் இடிக்கப்பட்டது, தேவாலயம் இடிக்கப்பட்டது, வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டது. இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எத்தனை போர் நிகழ்ந்த போதும், எத்தனை உயிரிழப்பு நிகழ்ந்த போதும் ஒரு மன்னன் கூட இயற்கை வளத்தை அழிக்கல.
ஒரு ஆத்த மண்ணை கொள்ளையடிக்கல, ஒரு மலையை தகர்த்து கனிம வளங்களாக ஏத்தல. இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளாக பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்கள் அறுபது ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்திலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அழிவின் விளிம்பில் நிற்கிற அன்னை தமிழினம் மீண்டு எழுவதற்கு வரலாறு ஒரு கடைசி வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. பெருந்தலைவர் காமராசர் ஒன்பது ஆண்டுகளும் ஆட்சியை கொடுத்தார், பொற்கால ஆட்சி. அந்த ஆட்சியை கவியரசர் கண்ணதாசன் காலத்தின் கடைசி என்ன, காலம் ஒரு முறை கடைசியாக கிளம்பிவிட்டிருக்கிறது. அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. இந்த மண்ணை மக்களை மீட்க கடைசி தமிழ் தான். அதனால வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் திராவிட நரிகளுக்கும் தமிழ் தேசிய புலிகளுக்குமானது. இதுல குறுக்க அணில் வந்தாலும் சரிதான், ஓநாய் வந்தாலும் சரிதான், நாய் அடி பேயடி அடிப்பான். எங்கள் முழக்கம் ஒண்ணுதான், எதிரிகளை துரோகிகளை களத்துல வீழ்த்துவோம், உதிரிகளை கோழிகளை களத்துக்கு முன்பே வீழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் துருவன் செல்வமணி மீண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்பாக பேசிய தம்பி கார்த்திக் அவர்கள் சொன்னது போல நானும் சில வருடங்களுக்கு முன்பாக அரபு தேசங்களுக்கு பயணப்பட்டிருந்தேன். அண்ணன் சீமான் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். சவுதி அரேபியாவிலே ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக தங்கியிருந்தேன் கட்சி நிகழ்வாக. நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பது போல அது உண்மையில் ஒரு பாலைவன தேசம்தான், ஒரு வறண்ட பிரதேசம்தான். எங்கு தோண்டினாலும் தண்ணீருக்கு பதிலாக எண்ணெய் வருகிற ஒரு நிலப்பகுதி தான். ஆனால் அங்கே மன்னராட்சி நடந்த போதும் கூட செயற்கையாக அவர்கள் பல கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆறுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அங்கே விவசாயம் நடக்கிறது, விவசாய பொருட்கள் விளைவிக்கப்படுகிறது, காய்கறிகள் விளைவிக்கப்படுகிறது. நம் ஊரில் கிடைப்பது போலவே மிகுந்த வளமான காய்கறிகளும் இயற்கை பொருட்களும் அங்கே கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் தண்ணீரை கடலில் இருந்து பிரித்தெடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த தேசத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தண்ணீர் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அங்கே ஆளக்கூடிய அரசர் செய்கிறார், அந்த அரசாங்கம் செய்கிறது. ஆனால் மழை வளம் அதிகம் இருக்கிற இந்த நாட்டில் வறண்ட காலங்களில் மிகவும் வறட்சியாக, மழை காலங்களில் வெள்ளப்பெருக்காக, நீர் மேலாண்மை குறித்த எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாமல், அதற்குண்டான தகுந்த திட்டங்கள் எது ஒன்றும் இல்லாமல் இந்த மக்களை அல்லல் படுத்துவதை இங்கே ஆளக்கூடிய திராவிட அரசுகள் வழக்கமாக வைத்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய ஃபென் மேகசின் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகை சொல்கிறது, water will be to the twenty first century what oil was to the twentieth century. அதாவது இருபதாம் நூற்றாண்டில் எண்ணெய் என்பது எவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு பொருளாக இருந்ததோ, அதே போல இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் தண்ணீர் இருக்கும் என்று அந்த பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதியிருந்தது. மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவில் பிரிட்டிஷாரினுடைய ஆட்சியின் விளைவுகள் என்கிற ஒரு பத்தியை எழுதுகிற போது அந்த பத்தியில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார், இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களின் மீதாக இந்த முதலாளிகளும் முதலாளித்துவ காலகட்டமும் ஒரு விஞ்ஞான மேலாண்மையை உட்செலுத்தும். இயற்கை வளங்களின் மீதாக உட்செலுத்தப்படுகிற அந்த விஞ்ஞான மேலாண்மை தொடர்ச்சியாக சுரண்டலுக்கு வழிவகுக்கும். மேலும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை மிக தீவிரமாக தனியாருக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் தாரை வார்க்கும் என்று சொன்னார். அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. உலக வர்த்தக கழகம் தண்ணீர் பற்றி தன்னுடைய கருத்தினை தெரிவிக்கிற போது தண்ணீரை ஒரு வியாபார பாண்டமாகத்தான் அது முதன்மைப்படுத்துகிறது. இயற்கை வளங்கள் என்கிற பெயரில், நீர் ஆதாரங்கள் என்கிற பெயரில் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் ஒரு பன்னாட்டு நிறுவனம், ஒரு கம்பெனி ஏற்றுமதி செய்வதற்கோ இறக்குமதி செய்வதற்கோ அங்கே இருக்கக்கூடிய அரசுகள் எந்த விதத்திலும் தடை விதிக்க கூடாது என்பதுதான் காட் ஒப்பந்தம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றிய நீர் கொள்கையானது, நீர் வரைவானது அதை மேலும் வலிமைப்படுத்துகிறது. இந்தியா இந்தியாவை ஆளக்கூடிய நடுவண் அரசு இதுவரை வகுத்து வைத்திருக்கக்கூடிய